ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் 9ஆம் தேதி நாளை நாளுடைய கிழமை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையானது வருதுங்க. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை நாள் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில தினசரி நம்மளுடைய சேனல்ல 12 ராசி நேயர்களுக்கும் நாளை நாள் என்ன நடக்க போகுது, அதாவது தினசரி உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில 12 ராசி நேயர்களும் இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. ஸோ 12 ராசி நேயர்களுக்கும் நாளை நாள், அதாவது தினசரி உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல மேஷ ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகலாம். குடும்ப பெரியோர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையலாம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வு கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். நாளை நாள் உங்களுக்கு பக்தி நிறைந்த நாளாக இருக்கலாம். மேசராசியில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் புத்துணர்ச்சியான ஒரு நாளாக இருக்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு துரிதம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு விழிப்புணர்வு கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். அடுத்ததாக ரிஷப ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா வியாபார பணிகளில் ஏற்பட்ட நிதி நெருக்கடிகள் குறையலாம். புதிய நபர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் நாளை நாள் குறையலாம். விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். வெளியூர் தொடர்புகள் மூலம் ஆதாயம் மேம்படலாம். குடும்பத்தில் மூத்தவர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. சுப காரிய முயற்சிகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். நாளை நாள் உங்களுக்கு பரிசு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். ரிஷப ராசியில கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் நெருக்கடிகள் குறையலாம். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கலாம். மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மிதுன ராசினியர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகத்தால் மனதளவில் மாற்றங்கள் நாளை நாள் ஏற்படலாம். பழைய நினைவுகள் மூலம் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகலாம். ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட இன்னல்கள் நாளை நாள் குறையலாம். பயணங்களின் நிதானம் உங்களுக்கு அவசியம். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கலாம். தொழில் நிமித்தமான எண்ணங்கள் மேம்படும். நாளை நாள் தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். மிதுன ராசியில மிருக சீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். திருவாதிரையில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் இன்னல்கள் குறையலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக கடகம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா உறவினர்களின் சந்திப்பு ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலாம்.
ஆடம்பர செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். பிரபல மாணவர்களின் ஆலோசனைகள் மனதில் புதிய தெளிவை நாளை நாள் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். தெய்வீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படலாம். முக்கியமான விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். உடன் இருப்பவர்களை பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு பகை விலகக்கூடிய நாளாக இருக்கலாம். கடகராசில புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் நெருக்கடிகள் ஏற்படும். பூசத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வம் உண்டாகலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதுமையான நாளாக இருக்கலாம். அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களுக்கு எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் பெருக்கலாம். வெளியூர் பயணங்களின் நன்மைகள் உண்டாகலாம். வீட்டு தேவைகள் நிறைவேறும். வரவுகள் மூலம் சேமிப்பு மேம்படலாம். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகலாம். இணையம் சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கலாம். நினைத்த பணிகளை நாளை நாள் செய்து முடிப்பீர்கள். ஸோ நாளை நாள் சிம்ம ராசி நேயர்களுக்கு பரிவு கிடைக்கும் ஒரு நாளாக இருக்கலாம். சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் நன்மைகள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு மேன்மை ஏற்படலாம். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தீர்ப்புகள் நாளை நாள் கிடைக்கலாம். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகலாம். நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழ்நிலை தெரியலாம். ரகசியமான செயல்பாடுகள் மூலம் மேன்மையான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியலாம். வியாபார ரீதியாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்க போது நண்பர்கள் மூலம் பொருளாதாரம் கண்டிப்பா நாளை நாள் உங்களுக்கு மேம்படும். நாளை நாள் கன்னி ராசி நேயர்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு மாற்றமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் நாளை நாள் மேம்படும். அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு திட்டமிட்ட பணிகள் நாளை நாள் நிறைவேறும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பெருக்கலாம். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் புதிய அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படலாம். வியாபார ஒப்பந்தங்களில் ஆலோசித்து முடிவு எடுப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். உயர் அதிகாரிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். உறவினர்கள் வழியில் அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும். நாளை நாள் உங்களுக்கு பிரதி நிறைந்த நாளாக இருக்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் பணிகள் நிறைவேறும். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு ஆர்வம் ஏற்படலாம். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு சிந்தனை போக்கில் குழப்பங்கள் உண்டாகும். பணி நிமித்தமான பொறுப்புகளும் அலைச்சலும் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஆதரவாக இருந்தவர்கள் விலகி செல்வதற்கான சூழ்நிலை ஏற்படலாம். மற்றவர்களுடைய செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். நிதானம் வேண்டிய ஒரு நாளாக நாளை நாள் உங்களுக்கு இருக்கலாம். விருச்சிக ராசியில விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் குழப்பங்கள் உண்டாகும். அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்படுவது நாளை நாள் நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கலாம். விலை உயர்ந்த பொருட்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையலாம். வியாபார பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். தள்ளி போன சில காரியங்கள் மீண்டும் நடைபெறும். வீடு வாகனங்களை சீர் செய்யக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். சூழ்நிலை அறிந்து முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நல்லதுங்க. சக ஊழியர்களின் ஆதரவுகள் மேம்படும். குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகலாம். நாளை நாள் உங்களுக்கு வரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆர்வம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிமுகம் உண்டாகலாம். அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா வியாபார விஷயங்களில் இருந்து வந்த தேக்க நிலைகள் குறையலாம். உத்தியோகம் தொடர்பான நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் சற்று குறையலாம். உறவினர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. நாளை நாள் மகர ராசினியர்களுக்கு தடைகள் மறையக்கூடிய நாளாக இருக்கலாம். மகர ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் தேக்க நிலைகள் குறையலாம். திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு வாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா எண்ணிய பணிகளில் நிறைவேறுவதில் தடைகள் தோன்றி மறையலாம். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். விவேகமான சிந்தனைகள் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சிறு தூர பயணங்களால் புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கலாம். பூர்வீக சொத்துகள் வழியில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். நாளை நாள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக இருக்கலாம். கும்பம் ராசியில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் தடைகள் மறையலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மாற்றமான ஒரு நாளாக இருக்கலாம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா அனுபவங்கள் கிடைக்கலாம். அடுத்ததாக மீனம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்கலாம். பயனற்ற பேச்சுகளை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் மனதில் மேம்படும். பிரபல மாணவர்களின் அறிமுகம் உங்களுக்கு புதிய நம்பிக்கையை உருவாக்கலாம். பயணம் மூலம் சில மாற்றமான சூழல் ஏற்படும். நாளை நாள் மீனம் ராசி நேயர்களுக்கு புகழ் நிறைந்த நாளாக இருக்கலாம். மீனம் ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் உபாதைகள் நீங்களாம். உத்திராடாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சிந்தனைகள் மேம்படும். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் மாற்றமான ஒரு நாளாக இருக்கலாம். இன்னைக்கு நம்ம சேனல்ல 12 ராசி நேயர்களுக்கும் நாளை நாள் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பா 12 ராசினியர்களுக்கும் தினசரி ராசி பலன்ல உங்களுடைய ராசிக்கு சனி பெயர்ச்சி காரணமாக, அதே போல குரு பெயர்ச்சி காரணமாக, ராகு கேது பெயர்ச்சி காரணமாக என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தினசரி கண்டிப்பா நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்த்து நீங்க தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய நேயர்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. 12 ராசி நேயர்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காம 12 ராசி நேயர்களும் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.